போப் லியோவின் அதிகாரப்பூர்வ பதவியேற்பு இன்று வத்திக்கனில் நடைபெற்றது. கத்தோலிக்க தேவாலயத்தின் போதனைகளை கட்டிக்காக்கவும் அவை எதிர்கொள்ளும் சவால்களை கையாளவும் போப் லியோ உறுதியளித்தார். கூட்டு வழிபாட்டுக்கு முன்னதாக போப்பை நேரில் காண ஆயிரக்கணக்கானோர் St Peter's சதுக்கத்தில் கூடினர். இன்றைய நிகழ்ச்சியில் போப் கத்தோலிக்க சமூகத்தினரின் தலைவராக அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவரது பதவியை உறுதி செய்யும் பல சடங்குகள் இன்று நடத்தப்பட்டன. அதில் ஒன்று போப்பின் அடையாளத்தை காட்டும் இந்த மோதிரம். அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வென்ஸ், உக்ரேனிய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உள்பட ஆயிரக்கணக்கான பிரமுகர்கள் கூட்டு வழிபாட்டில் கலந்து கொண்டனர். இருவரும் சந்தித்த போது கைகுலுக்கிக் கொண்டனர். கூட்டு வழிபாட்டுக்கு பிறகு உக்ரேனிய அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் தனிமையில் சந்திக்க உள்ளார் போப் லியோ. நியாயமான நீடித்த அமைதியை வேண்டி உக்ரைன் காத்திருப்பதாக போப் தெரிவித்தார். காசாவில் உள்ள பிள்ளைகள், குடும்பங்கள், மூத்தோர் பசியில் வாடுவதாக அவர் தமது உரையில் குறிப்பிட்டார். மியன்மாரில் தொடங்கியுள்ள புதிய பூசல்களால் அப்பாவி இளம் வயதினரின் வாழ்க்கை அழிக்கப்படுவதாக போப் சொன்னார்.